தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்த முதல்வர், துணை முதல்வருக்கு ஆண்டிபட்டி நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஐந்தாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முன் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் இருபது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பழைய ஓய்வு திட்டத்தின் பலன்களை வழங்கக்கூடிய புதிய திட்டமான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்திட முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோருக்கு அரசு ஊழியர் சங்கங்கள் சார்பில் நன்றி தெரிவித்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் கட்டுமான பராமரிப்புத்துறை முன்பு பணியாளர்கள் மற்றும் அரசு ஊழியர் சார்பில் உதவி கோட்ட பொறியாளர் ராமமூர்த்தி தலைமையில் சாலை பணியாளர்கள் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதுபோல தேனியில் மதுரை சாலையில் உள்ள கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பும் நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் திருக்குமரன் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.